இப்பொழுது நாம் சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தக்கூடிய சில மூலிகைகளை பற்றி பார்ப்போம். அருகம்புல், சிறுகுறிஞ்சான், மா இலையின் கொழுந்து, வில்வம் சிறிதளவு, வேம்பு, சிறியானங்கை மற்றும் நாவல் கொட்டை, திரிபலா, மருதமரப்பட்டை போன்ற மூலிகைகள் நாம் சிறிதளவு ஒரு 5 கிராம் அளவில் தினமும் காலையில் பயன்படுத்தி வந்தால் சர்க்கரை அளவு கட்டுக்குள் இருக்கும். அல்லது ஓரிரு மூலிகைகளை ஒன்றாக கலந்து கூட இதை நாம் உபயோகப்படுத்தி வரலாம். அப்படி செய்கின்ற பொழுது சர்க்கரை அளவு கட்டுக்குள் வரும். நன்றி, வணக்கம். Iyarkai Shakthi.